வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜி செகண்ட் ரவுண்ட் ஆடி முடிச்சிருக்க கோமதி, ராஜி, மீனா, அரிசி 4 பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ அந்த கலாட்டா பண்ணிட்டு இருக்க பாய்ஸ் கூட்டமா அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் நல்லா அடிச்சில்லடான்னு சொல்ல வேற லெவலு அப்படின்னு இன்னொருத்தன் தென்னாவட்டா சொல்லிட்டு இருக்கான். குன்னக்குடியில எங்க இருக்கீங்க, நீங்க எந்த காலேஜ், நீங்க என்ன படிக்கிறீங்க அப்படின்னு ஆளுக்கு ஒருத்தர ராஜி கிட்ட கேள்வி கேக்குறாங்க. இப்ப நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க, வேலை வாங்கி தர போறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஏய் சும்மா இருடின்னு அடக்குறாங்க கோமதி. மேடம் மேடம், இப்ப எதுக்கு இவ்ளோ கோவமா பேசுறீங்க? டான்சர் மேடம், நீங்க எப்படி இவ்ளோ அழகா டான்ஸ் ஆடுறீங்க, அழகா வேற இருக்கீங்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு ஒரு மஷ்ரூம் தலையன் கேக்குறாரு. ஹலோ தம்பி, கலாட்டா பண்ணாம போறியா இல்ல யாரையாவது கூப்பிடவான்னு மீனா கேக்குறாங்க. இருங்கக்கா, டான்சர் மேடம் உங்க நம்பர் கிடைக்குமா? டான்ஸ் ஆடுறதுக்கு ஆன்லைன்ல கிளாஸ் எடுப்பீங்களா அப்படின்னு இன்னொருத்தன் கேட்க கோமதி என்னடான்னு பாக்குறாங்க. ஆ, டான்ஸ் கத்துக்கிற மூஞ்சிங்களை பாரு அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? டான்சர் நீங்க சொல்லுங்க, உங்க நம்பர் என்ன அப்படின்னு இன்னொரு டப்பா தலையன் கேட்க, ஆ 100ங்கிறாங்க மீனா. பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பிழுத்திய பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு மீனா மிரட்டிட்டு இருக்க, ஏய் மீனா பேசாம இருன்னு கோமதி மீனாவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கீங்க, வாங்க போலான்னு கோமதி பல்ல கடிச்சிட்டு சொல்ல, அத்த இருங்க அத்த, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோங்கிறாங்க மீனா. ஏய் இங்க பாரு, நாம வெளியூருக்கு வந்திருக்கோம், தேவையில்லாம எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு, பேசாம வாங்க போலாம், வாடி வாங்க வா அப்படின்னு கோமதி 4 பேரையும் கூட்டிட்டு கிளம்ப, லாஸ்டா போற மீனா பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போறாங்க. ரூம்ல பெட்ல உட்கார்ந்து இருக்க கதிர் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே போன் எடுக்கிறவரு ராஜிக்கு போன் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு போன் எடுத்து, ஆஹா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இப்படி அப்படியுமா ஆடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காரு. அங்க பெட்ல உட்கார்ந்து இருக்க ராஜி போன் எடுத்து கால் பண்றாங்க. கதிருக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருக்கு. ஆ, போன் பண்ணணும்னு நினைச்சப்பவே போன் பண்றாளே அப்படிங்கிற கதிர் போன் ஆன் பண்ணி ஹலோ சொல்ல, என்ன பண்றேன்னு கேக்குறாங்க ராஜி. நான் இங்க ரூம்ல சும்மாதான் உட்கார்ந்துருக்கேன்னு கதிர் சொல்ல, நான் இல்லாம உனக்கு போர் அடிக்குதான்னு ராஜி கேக்குறாங்க. போரா? சேச்சா இல்லையே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமானாலும் நீ இல்லைன்னு தான் சொல்ல போற, உன்கிட்ட நான் கேக்குறதே வேஸ்ட், நீ எப்படி இருக்கன்னு ராஜி கேட்க சிரிக்கிற கதிரு, ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறாரு. நல்லா இருக்கேன்னு ராஜி சொல்ல, அம்மா அண்ணி எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கதிர் கேக்குறாரு. நல்லா இருக்காங்கன்னு ராஜி சொல்ல, திருவிழாலாம் எப்படி போகுதுன்னு கதிர் கேக்குறாரு. அதுவா சூப்பரா போகுது. ஆ உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ராஜி சொல்ல, என்னன்னு கதிர் கேக்குறாரு. நான் கோவிலுக்கு வந்தேன்ல, திருவிழாவுல ஒரு காம்படிஷன் நடக்குது அப்படின்னு ராஜி சொல்ல, ஆமா என்ன காம்படிஷன் கேக்குறாரு கதிர். டான்ஸ் காம்படிஷன் ராஜி சொல்ல, சரி அப்படின்னு கதிர் சொல்றாரு. அதுல நான் கலந்துகிட்டேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நீ சாமி கும்பிட போனியா இல்ல போட்டியில கலந்துக்க போனியா அப்படின்னு கதிர் கேக்குறாரு. ஏய் அதுக்கு நீ 24 மணி நேரமும் சாமியே கும்பிட்டுட்டு இருப்பாங்களா? நான் சொல்ல வர்றதான் கேளேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ சொல்ல சொல்லுங்கிறாரு கதிர்.
காம்படிஷன்ல 2 ரவுண்டு நடந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னு ராஜு சொல்ல, டிவில தானே ரவுண்ட் ரவுண்டா போட்டியெல்லாம் நடத்துவாங்க, இப்பெல்லாம் கோவில்லையும் ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்னு கதிர் கேட்டுட்டு இருக்க, நான் ஜெயிச்சனா இல்லையான்னு உனக்கு கேட்க தோணல அப்படின்னு ராஜி கேட்க, ஐயோ இத மறந்துட்டியடான்னு பின்மண்டையில தட்டிக்கிறாரு கதிர். அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ சம்பந்தம் இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் சாரி சாரி சாரி, சரி நீ சொல்லு அப்படின்னு கதிர் கேட்க, 2 ரவுண்ட்லயும் நான் செலக்ட் ஆயிட்டேன்னு சந்தோஷமா சொல்றாங்க ராஜி. ஏய் சூப்பர் வாவ் அப்படின்னு கதிர் பாராட்டிட்டு இருக்க, நாளைக்கு ஃபைனல்ஸ் நடக்க போகுது அப்படின்னு ராஜு சொல்ல, வாழ்த்துக்கள், ஆல் the best அப்படின்னு கதிர் சொல்ல, thanks, இத சொல்லதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணினேன் அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, நீ எங்க போனாலும் உன் பேரை நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிடுறல்ல, சரி நீ காம்படிஷன்ல கலந்துகிட்டிய அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கதிர் கேக்க, ஐயோ அத்தை ஃபர்ஸ்ட் கலந்துக்கவே வேணான்னு தான் சொன்னாங்க, அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்களோ தெரியல அலோவ் பண்ணிட்டாங்கங்கிறாங்க ராஜி. நீ பாவமா முகத்தை வச்சு கேட்டுட்டு இருந்திருப்ப, அம்மாவும் சரி போனா போகுதுன்னு விட்டுருந்திருப்பாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா நான் காம்படிஷன்ல கலந்துக்கிறதுல உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல அப்படின்னு ராஜு கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாரு கதிரு. அட நான் தான் கேக்குறேன்ல சொல்லு அப்படின்னு ராஜு கேட்க, உனக்கு திறமை இருக்கு, அத வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்பு வருது, அத நீ பயன்படுத்திக்கிற, இதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் செய்யலன்னா தான் பிரச்சனை அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜு ரொம்பவே சந்தோஷமா நிம்மதியுமா ஃபீல் பண்ணி சிரிக்கிறாங்க. சரி சரி, ஃபைனல் காம்படிஷன்ல நல்லா டான்ஸ் ஆடி ஃபர்ஸ்ட் பிரைஸ வின் பண்ணிட்டு வாங்குறாரு கதிர். ஐயோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வேண்டாம் அப்படின்னு ராஜு பதட்டமா சொல்ல, என்ன சொன்னேன்னு புரியாம கேக்குறாரு கதிர். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வேண்டாமா அப்படின்னு அவர் கேட்க, ஐயோ வாயை விட்டுட்டோமேன்னு நினைக்கிற ராஜு, ஆஹா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சமாளிக்க, இல்ல நீ வேற ஏதோ சொல்ல வந்தங்கிறாரு கதிர். ஆஹா நான்லாம் ஒண்ணும் சொல்லல, நீ நாளைக்கு ஃப்ரீயா அப்படின்னு ராஜு கேட்க, வழக்கமான வேலைகள் தான் இருக்கு, ஏன் கேக்குறேங்கிறாரு கதிர். இல்ல நான் ஃபைனல்ஸ்ல ஆடும்போது நீ இங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜு மெதுவா சொல்ல, உனக்காக என்ன அம்பாசமுத்திரம் வர சொல்றியா அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப உனக்காக காம்படிஷனை வேணா குன்னக்குடியில நடத்த சொல்லட்டுமா அப்படின்னு ராஜியா அதே நக்கலோட கேக்குறாங்க. அதெல்லாம் வேண்டான்னு கதிர் யோசிச்சுட்டு இருக்கும் போதே நாளைக்கு வர முடியுமான்னு ராஜு மறுபடியும் கேக்குறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு கதிர் சொல்ல, புரியுது, நான் என்னமோ நீ பக்கத்துல இருக்க மாதிரி நினைச்சு கேட்டுட்டேன், ரொம்ப தூரம் இல்ல வர முடியாது அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, இல்ல நான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கல அப்படின்னு கதிர் லைட்டா இழுத்துட்டு இருக்க, அப்ப நீ வர்றியான்னு ஆர்வமா கேக்குறாங்க ராஜி. இல்ல வர்றேன்னு சொல்லலன்னு கதிர் இழுக்க, ராஜிக்கு முகம் சப்புன்னு ஆயிடுது. முயற்சி பண்றேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி ஓகே அப்படின்னு ராஜி அரை மனசா சொல்றாங்க.
நான் வர்றேனோ இல்லையோ அது மேட்ரு கிடையாது. நீ நல்லபடியா ஆடு. அம்மா ஏதாச்சும் சொன்னா கூட நீ பெருசா எடுத்துக்காத. நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா சூப்பரா சந்தோஷப்பட போறாங்க. என்ன அப்படின்னு கதிர் கேட்க, ம் சரி ஓகே அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அப்ப உனக்கு ஆல் the best. சரி நான் வைக்கட்டுமான கதிர் கேட்க ரொம்பவே டிசப்பாயின்மெண்டோட சரின்னு தலையாட்டுறாங்க ராஜியும். கதிர் வந்தா நல்லா இருக்குமே, வருவானா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க ராஜி. தெரியாத ஊர்ல யார்கிட்டயாவது பேசுறதுக்கே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இவ மட்டும் எப்படி தைரியமா ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆடுறான்னு தெரியலையே அப்படின்னு கதிர் ராஜியை பத்தி யோசிச்சுட்டு இருக்க, அங்க ராஜி கதிரை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட்டே ஆகுது. மறுபடியும் வீட்டை வந்து பாக்குற குமரவேல் பூட்டு தொங்கிட்டு இருக்க, ச்சே இந்நேரத்துல கூடவா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு ரோட்டை பாக்க லேடிஸ் 4 பேரு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. உடனே கொஞ்ச தூரம் ஓடி போய் ஒளிஞ்சு நின்னுட்டு பாக்குறாரு. இவங்க 4 பேர் நடந்து வர ஏத்தால 2 லேடிஸ் வந்து, மேம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்ல 4 பேரு நிக்கிறாங்க. நீங்க தானே கோவில்ல டான்ஸ் ஆடினது, கை கொடுங்க மேம், ரொம்ப நல்லா ஆடுனீங்க, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் நீங்க தான் வாங்குவீங்க, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் மேம், உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு அந்த லேடி கேட்க, ஆ எடுத்துக்கோங்கன்னு ராஜி சொல்ல அவங்க செல்ஃபி எடுக்கிறாங்க. கோமதி ரொம்பவே பெருமையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுங்க ரோட்ல என்ன கச்சேரி நடத்திட்டு இருக்குன்னு எரிச்சலா பாத்துட்டு இருக்காரு குமரவேல். மேம் நீங்களும் நில்லுங்கன்னு கோமதி கிட்ட சொல்ல, நானா அப்படின்னு கோமதி சந்தோஷமா கேட்க, ராஜி அவங்க தோல்ல கைய போட்டுக்க அவங்க 3 பேரும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ம் பாருங்க பாருங்கன்னு அரசி ஜாடையா சொல்ல, மீனாவும் கலக்குறாங்கல்லன்னு ஜாடையா சிரிக்கிறாங்க. அவங்க கலர் கலரா செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்க குமரவேல் கடுப்புல நின்னுட்டு இருக்காரு. இவங்க கூட எதுக்கு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குமரவேல் யோசிச்சுட்டு இருக்க அரசியோட மொபைல் ரிங் ஆகுது. அரசி போனை ஒரு பார்வை பார்த்துட்டு மீனாவை ஒரு பார்வை பார்க்க, என்ன மாப்பிள்ள சார் விடாம போன் பண்றாரா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல நீ ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனார்ல, அத அனுப்புனதுக்கு பிறகு இப்பதான் கூப்பிடுறாங்க அப்படின்னு அரசி சொல்ல, பதில் சொன்னியா இல்லையான்னு மீனா கேக்குறாங்க. ம் அப்படின்னு குறுக்குல தலையாட்ட, நல்ல ஆளடி நீ, இப்படியா ஒரு மனுஷனை அந்தரத்துல தொங்க விடுவ, எடுத்து பேசுன்னு மீனா சொல்லிட்டு இருக்க. பேசிட்டு இருக்க ராஜியும் கோமதியும் பாக்குறாங்க. அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்க ராஜியோட ஃபேன்ஸ் இப்போதைக்கு விடமாட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ போய் பேசுங்கிறாங்க மீனா. இப்பவா அப்படின்னு அரசி கேட்க, போ போ நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மீனா. அரசி தனியா போனோட 4 எட்டு போக, சரிங்க நான் வரேன்னு ராஜியோட ஃபேன்ஸ் போயிடுறாங்க. ஏய் எங்கடி போறா அவன்னு கோமதி பாத்துட்டு கேட்க, சதீஷ் போன் பண்ணிருக்காரு அதான் பேச போறா அப்படின்னு மீனா சொல்ல, பேசட்டும் பேசட்டும்ங்கிறாங்க கோமதி. அரசி மட்டும் போனோட வந்து கேட்டை திறந்துட்டு வீட்டு கதவை சாவி போட்டு திறக்கிறாங்க. கண்ணா லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு குமரவேல். அரசி தனியா உள்ளர போக குமரவேல் முகத்துல பல்பு எரியுது. இங்க வெளியே நிக்கிற ராஜி கிட்ட, ஏய் எதுக்குடி என்னையும் சேர்த்து போட்டோ எடுத்தாங்க அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை இம்புட்டு நல்ல மாமியார்லாம் ஊர்ல இருக்காங்கன்னு அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு காட்டணும் இல்ல, அதனாலதான் எடுத்திருப்பாங்கன்னு ராஜி சொல்ல, சரி சரி அப்படியா, ஏதோ இருக்கட்டும் அப்படின்னு கன்னத்துல கைய வச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க கோமதி. அரசி ரூம்குள்ள வர மறுபடியும் அவங்க மொபைல்ல இருந்து ஒரு மெசேஜ் சவுண்ட் எடுத்து ஆன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. ஹாய் அரசி, நான் கால் பண்ணியிருந்தேன், நீ பிக் பண்ணல, என்ன அவாய்ட் பண்றியா இல்ல பிஸியா இருக்கியான்னு எனக்கு தெரியல. நாம ஒரு விஷயம் பேசி இருந்தோம், உன் முடிவு என்னன்னு நீ சொல்லவே இல்ல. உன் முடிவை நீ சொல்லிட்டீன்னா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். ஃப்ரீயா இருக்கும்போது ஃபோன் பண்றியா ப்ளீஸ் அப்படின்ற சதீஷோட வாய்ஸ் நோட்டை கேட்டு அப்படியே லைட்டா சிரிக்கிறாங்க அரசி. இன்னும் அவங்க ரூம்குள்ள வந்து லைட்டை கூட போட்டிருக்கல. அரசின்ற சவுண்டு கேட்க பயத்தோட அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு யாருன்னு கேக்குறாங்க. அப்ப அப்படியே ஒரு நிழல் உருவம் அங்க வந்து நின்னு, எப்படி உன்னால என்னை இவ்வளவு சீக்கிரம் தூக்கி போட முடிஞ்சது அப்படின்னு கேட்க, யார் அது அப்படின்னு அரசி மறுபடியும் கொஞ்சம் பயத்தோட கேட்க ஸ்கிரீனை விளக்கிட்டு உள்ளர வர்றாரு குமரவேல். பயங்கர அதிர்ச்சியாகிற அரசி அங்க நைட் லேம்ப் போடுறாங்க. அங்க இடுப்புல கைய வச்சுட்டு குமரவேல் நிக்கிறத பார்த்து ரொம்பவே பயந்து போறாங்க அரசி. பயத்துல எச்சில் முழுங்கிட்டு நீங்க அப்படின்னு அரசி கேட்க, அரசி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல வர்றாரு குமரவேல். அரசி ரொம்பவே பயத்துல ரெண்டு எட்டு பின்னாடி போய்கிட்டு, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கொஞ்சம் சத்தமாவே கேட்க, ஏய் உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேங்கிறாரு குமரவேல். உன் கூட பேசுறதுக்காக வந்தேன்னு அவரு சொல்ல, என் கூட எதுவும் பேச வேண்டாம், உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லைன்னு அரசி பின்னாடி நகர்ந்துகிட்டே இருக்காங்க. அரசி இங்க பாரு, எனக்கு உங்ககிட்ட பேச நிறைய இருக்கு அப்படின்னு குமரவேல் சொல்ல, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும், முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு அரசி கத்த, என்னை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா அரசி அப்படின்னு குமரவேல் கேட்க, என் அப்பா அம்மாவை பத்தி தவிர யார பத்தியும் நான் யோசிக்கிறதாவே இல்லைங்கிறாங்க அரசி. ஏய் நீ இல்லாம எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அரசி, அத பத்தி நீ எந்த கவலையும் இல்லாம ஜாலியா இருக்க, உனக்கு ஏதோ கல்யாணம் வேற நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு குமரவேல் கேட்டுட்டு இருக்க, கொஞ்ச நாளா நான் ரொம்பவே என் மனச அலப்பாய விட்டுட்டேன், அது தப்புன்னு இப்ப நான் உணர்ந்துட்டேன், இனிமே நான் என் அப்பா அம்மா சொல்றத மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு அரசி சொல்ல குமரவேல் பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. ஏய் அப்ப நானு அப்படின்னு அவரு கேட்க, நீங்க இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு அரசி கத்த, ஏய் எப்படி துணிய மாத்துற மாதிரி உன்னால ஆள மாத்த முடியுது அப்படின்னு குமரவேல் கேட்க, நீங்க முதல்ல இங்க இருந்து போங்க, யாராவது வந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க அரசி. நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, என்னதான் கல்யாணம் பண்ணணுங்கிறாரு குமரவேல். அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு அரசி சொல்ல, நடந்தே ஆகணுங்கிறாரு குமரவேல். நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் ரொம்பவே கோவமா சொல்ல அரசி ரொம்பவே பயந்து போய் பாக்குறாங்க. இத்தனை நடந்ததுக்கு அப்புறம் நான் எப்படிங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அரசி கேட்க, ஐயோ பிளீஸ் அரசி, நான் சொல்றத கேளு, நாம எங்கேயாவது ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், மாலையும் கழுத்துமா வந்து நின்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு குமரவேல் சொல்லிக்கிட்டே போக அரசி ரொம்பவே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் நான் பண்ணா எங்க அப்பா செத்து போயிடுவாரு, அவருக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை என்னால பண்ண முடியாது அப்படின்னு அரசி வேற பக்கம் திரும்பிக்க, அரசி, கதிர் அப்படித்தானே கல்யாணம் பண்ணினா? உங்க அப்பா என்ன செத்தா போயிட்டாரு. அவரு எங்க அத்தைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணலாம், கதிர் ராஜி கல்யாணம் பண்ணலாம், ஆனா நான் பண்ண கூடாதா? கேட்டா உங்க அப்பா செத்துருவாரு, அப்படி சாகாதா இருந்தா அப்படின்னு குமார் பல்ல கடிச்சிட்டு நிக்க, சீ அப்படின்னு அரசி முகத்தை திருப்பிக்கிறாங்க. உடனே கண்ட்ரோல் பண்ணிட்டு, சாரி சாரி அரசி, ஏதோ கோபத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு குமார் சொல்ல, நான் கூட ஏதோ ஒரு ஓரத்துல நீங்க என்னை விரும்பி இருப்பீங்கன்னு நினைச்சேன். அப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் என்ன விரும்புற மாதிரி நடிச்சீங்களா அப்படின்னு அரசி கேட்டுடுறாங்க. ஏய் இல்ல அரசி, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு குமரவேல் சொல்ல, முதல்ல நீங்க இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு அரசி சொல்ல, அப்படிலாம் என்னால போக முடியாது அப்படின்னு குமரவேல் சொல்ல, நீங்க மட்டும் போகலன்னா நான் எல்லாரையும் கத்தி கூப்பிடுவேன் அப்படிங்கிற அரசி வேக வேகமா அந்த பக்கமா போக, ஏய் அரசி நில்லு நில்லு அரசி அப்படின்னு கதவு பக்கத்துல போன அரசியை இழுத்து, ஏய் வேண்டாம் வாய மூடு அப்படின்னு அரசியோட வாய மூடிட அவங்க விடுபடுறதுக்கு தவிக்கிறாங்க. என்ன லவ் பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா நான் உன்னை சும்மா விடுவேனா? கண்டிப்பா விட மாட்டேன், நீ எனக்கு தான். நான் உன்னை இந்த நிமிஷமே தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணினா யாரு என்ன கேட்க முடியும்? கல்யாணத்தை விடு, வேற ஏதாவது பண்ணனேன்னு வையி, யாரு என்ன பண்ண முடியும் அப்படின்னு குமரவேல் கேட்க, இதுவரையிலும் விடுபடுறதுக்காக போராடிட்டு இருந்த அரசி பயத்துல பாக்குறாங்க. மறுபடியும் போராடுறதுக்காக அவங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப மூணு பேரும் உள்ளர வர மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. அத்தை அவங்க கால் பண்றாங்க, பேசிட்டு வர்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, நீ கூட இருப்பா ராஜின்ட்டு கோமதி உள்ளர வர்றாங்க. இங்கே இன்னும் குமரவேல் ராஜியோட வாயை பொத்திட்டு அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. உள்ளர வர்ற கோமதி, அரசி அரசி, இந்த பொண்ணு லைட்ட கூட போடாம போயிட்டாளே சோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே லைட்ட போட, குமரவேல் அரசியோட வாயில கைய வச்சு மூடன வாக்குலயே வந்து கதவை லாக் பண்றாரு. அரசி லாக்க திறந்து விடுறதுக்காக போராடுறாங்க. சந்தேகமா இருக்கு கோமதிக்கு. அரசி அரசி அரசின்னு கூப்பிட்டுட்டே ஜன்னல் கிட்ட வந்தவங்க மறுபடி கதவு கிட்ட வந்துடுறாங்க. அதுக்குள்ள அரசி போராடிக்கிட்டே லாக்க எடுத்து விட்டுறாங்க. அரசி அப்படின்னு கூப்பிட்டுட்டே உள்ளர வர்ற கோமதி அங்க பாக்குற காட்சியை அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஏய் ஏய் ஏட்டி விடுறா என் பொண்ண, ஐயோ விட்பாவலன்னு போட்டு குமார இழு இழுன்னு இழுக்கிறாங்க கோமதி. உடனே கோமதி, மீனா மீனா ராஜி சீக்கிரமா வாங்க சீக்கிரமா வாங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க, விடுறீங்களா இல்லையா போங்க அப்படின்னு கோமதிய தள்ளிவிட விழப்போற கோமதிய ராஜியும் மீனாவும் தாங்கி புடிச்சுக்கிறாங்க. ஏய் என்னடா பண்ற, விடுறா அவளை, விட்டா அரசிய விடுறா அப்படின்னு மீனாவும் ராஜியை பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க குமரவேல. கோமதியும் ஒரு பக்கம் வந்து இழுக்கிறாங்க. போலீஸ்க்கு போன் பண்ணுன்னு கோமதி சொல், ராஜி சொன்னா கேளு, ஏதாவது பண்ணா அப்புறம் பாத்துக்க அப்படின்னு கத்துற குமரவேல் பக்கத்துல இருக்க ராஜியை தள்ளி விட அவங்க கீழே விழுந்துடுறாங்க. உடனே கோமதி ஓடி வந்து அரசியை தூக்க அவங்க கையை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுடி என்னாச்சுடிங்க?
எனக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க போய் அரிசிய பாருங்கங்கிறாங்க ராஜி. இங்க மீனா போராடிக்கிட்டு இருக்காங்க. டேய் விட்றா விட்றான்னு, விட்ரி போடி அப்படின்னு மீனாவையும் ஒரு பக்கம் தள்ளி விட்டுறாரு குமரவேல். இப்போ கோமதியும் ராஜியும் எழுந்து வந்து, டேய் விட்றா, என்னடா பண்ற, விடுடா, சொல்றேன் இல்லடா, விடுடா, விட்றா விட்றான்னு இழுத்துட்டு இருக்க குமரவேல் அரசியோட வாயில இருந்து கையை எடுக்காம இன்னொரு கையால போராடிக்கிட்டு இருக்காரு. டேய் விட்றா அவள விட்றா அப்படின்னு மீனாவும் கோமதி ராஜி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்க அரசியோட வாயில இருந்து கையெடுக்கிற குமரவேல் அவங்க கழுத்தை நெரிக்கிற மாதிரி புடிச்சிடுறாரு. என்னை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுவியா நீ? இப்படி மட்டும் பண்ணா உன்னை கொன்றுவேன், இவங்க கண்ணு முன்னாடி உன்னை கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன் இங்கேயே அப்படின்னு வெறி புடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்க போராடிட்டு இருக்க ராஜியும் கோமதியும் இன்னொரு கையால தள்ளி விட்டுட்டு இருக்காரு. எழுந்திருச்சு வர்றாங்க மீனா. எல்லாரும் மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க சொல்ற இல்லன்னு கேட்க கெஞ்சிட்டு இருக்காங்க கோமதி. டேய் அரசிய விடுறா அப்படின்னு கத்திக்கிட்டு மீனா அங்க இருக்க தோசைக்கல்ல பாக்குறாங்க. நான் விட மாட்டேன், எல்லாரும் போங்க போங்க அப்படின்னு குமரவேல் விரட்டிட்டு இருக்க, டேய் விட்றா அவள விட்றா அப்படின்னு கத்திக்கிட்டே மீனா பக்கத்துல வர்றாங்க. ஏய் நான் சொல்றத கேக்கல, கோழி கழுத்தை திருவுற மாதிரி அப்படியே உன்னை திருவி போட்டுருவேன் அப்படின்னு குமரவேல் அரசியோட கழுத்துல நெரிச்சிட்டு பேசிட்டு இருக்க பக்கத்துல வந்த மீனா தோசை கல்லால மடார்னு பின்மண்டையில ஒண்ணு போடுறாங்க குமரவேல. அவர் கண்ணு முன்னாடி எல்லாம் பட்டாம்பூச்சியா பறக்குது. ஆ ஐயோன்னு கோமதி பயத்துல வாயில கை வச்சு மூடிக்கிறாங்க. அரசியும் பயங்கரமா அதிர்ச்சியாயி பாக்குறாங்க. ராஜு ஒரு பக்கம் கண்ணை கூட இமைக்க முடியாம பயத்துல பாத்துட்டு இருக்காங்க. குமரவேல் அப்படியே பின்மண்டையில கைய வச்சு சொல்லண்டு கீழே விழுந்துடுறாரு. அவரு அப்படியே குப்புற விழுந்து கிடக்க மீனாவுக்கு இன்னும் கோபம் தீரல. தொண்டைய நெரிச்சதுனால அரசி இன்னும் மூச்சு காத்துக்கு கஷ்டப்பட்டு செருமிட்டு இருமிட்டு இருக்காங்க. அரசி அப்படியே மயக்க வந்த மாதிரி சரிஞ்சு உட்கார, அரசி அரசி என்னாச்சுன்னு கையில இருக்க தோசைக்கல்ல போட்டுட்டு மீனா ஓடுறாங்க, கோமதி ஓடுறாங்க. ரெண்டு பேரும் அரசியை கீழே விழுந்துராம தாங்கி புடிச்சுக்க போய் தண்ணி எடுத்துட்டு வர ராஜு ஓடுறாங்க. அரசி இன்னுமே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்க ராஜு தண்ணியை கொண்டு வர, கொண்டு வா கொண்டு வா, சீக்கிரம் குடி, இந்தா தண்ணிய குடி தண்ணிய குடி, மெதுவா மெதுவான்னு கோமதி அரசியை தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. கீழே விழுந்த கட் அவுட் மாதிரி இன்னும் குமரவேல் அதே பொசிஷன்ல கிடக்குறாரு. அரசி நீ ஓகேவா அரசி அப்படின்னு மீனா கேட்க ரொம்பவே பயத்தோட ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க அரசி. ஏய் இவன் எப்படி இங்க வந்தான்னு கோமதி கேட்கம்மா எனக்கு தெரியலம்மா அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் நீ தானே வர சொன்ன அவன, நீ வர சொன்னியான்னு கோமதி கேட்க ரொம்பவே அதிர்ந்து போற அரசி, இல்லம்மா நான் ஏன் வர சொல்ல போறேன் அப்படின்னு கேட்க, அவனுக்கு எப்படி நாம இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு கோமதி கேட்க, அதான் அவனுக்கு சொல்றதுக்கு ஆளுங்க இருக்காங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல, யாருன்னு கேக்குறாங்க கோமதி பயத்தோட. அத்தை இப்ப அதெல்லாம் விடுங்க அத்தை, எப்படி இவன் வீட்டுக்குள்ள வந்தான் அப்படின்னு ராஜு கேட்க, தெரியல அண்ணி, நான் வரும்போது இவன் வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கான், தூக்கிட்டு போய் தாலி கட்ட போறேன் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னான், நான் பயந்து போய் கத்துனேன், என் வாய் அப்படியே பொத்திட்டான், நல்ல வேளை அந்த டைம்ல அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு அரசி சொல்ல எல்லாரும் பதட்டமும் பயமா பாக்குறாங்க. ஐயோ கடவுளே, நான் மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும், என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் ஆயிருக்குமே அப்படின்னு கீழே கிடக்குற குமரவேல அடிக்கிறாங்க கோமதி. இப்ப இவனை என்ன பண்றது, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாமா அப்படின்னு மீனா கேட்க, ஐயையோன்ற மாதிரி அதிர்ச்சியா கோமதியும் அரசியும் பாக்குறாங்க.
கண்டிப்பா புடிச்சு கொடுத்துடணும்க்கா அப்படின்னு ராஜியும் சொல்ல ஆங்கிறாங்க மீனா. ஏய் ஐயோ வேணாண்டி, இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சா என்னடி ஆகும், பேசாம உங்க மாமாவுக்கு போன் பண்ணவா அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அத்தை இருங்க, ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு கால் பண்ணி அவங்க வந்து புடிச்சிட்டு போகட்டும் இவனை, அதுக்கப்புறம் மாமாவுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு மீனா சொல்ல, திரும்புற கோமதி, பாவி பாவி பாவி, ஏன்டா இப்படி பண்ணுன, என் குடும்பத்தையே அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு வந்திருக்கியாடா, படு பாவி பாவி பாவி, ஏய் வாயை திறந்து பேசுடா பேசுடா, உனக்கு என்னடா வேணும் அப்படி, டேய் பாவி பாவின்னு சொல்லிக்கிட்டு முதுகுல கை ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்காங்க கோமதி. ஆனா குமரவேல் கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல. இத பாத்துட்டு இருக்க ராஜுக்கு ஒரு மாதிரி திகிலா இருக்கு. மெதுவா குமரவேல் பக்கத்துல வந்து உட்கார்ந்து அண்ணே அண்ணே அப்படின்னு கூப்பிட்டு பாத்துக்கிட்டு இருக்க, காட்டு மிராண்டி படிச்சவனாடி இவன் அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, அண்ணே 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 எழுந்துருண்ணே, அண்ணே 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 என்னை பாருண்ணே, அண்ணே அண்ணே எந்திரிண்ணே அப்படின்னு ராஜு படுத்திருக்க குமரவேல போட்டு உலுக்கி எடுக்க எந்த அசைவும் இல்ல அவர்கிட்ட. பயத்தோட மூக்கு கிட்ட அப்படியே ரெண்டு விரல நீட்டி பாக்குறவங்க அப்படியே சரிஞ்சு பின்னாடி உட்கார்ந்துடுறாங்க. அத்தை அத்தை அண்ணன் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாரு அத்தை அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பதான் நிலைமையோட தீவிரம் கோமதிக்கும் உரைக்குது. அதிர்ச்சியும் பயமுமா பாக்குறாங்க. இத கேக்குற மீனாவோட மூளை லைட்டா வேலை செய்ய ஆரம்பிக்க பயங்கர அதிர்ச்சியில அப்படியே பின்னாடி சரிஞ்சு உட்கார்ந்துடுறாங்க. அரசிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இப்போ 4 பேரும் பயங்கரமான அதிர்ச்சியோட படுத்து கிடக்குற குமரவேலையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.